இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வடை பார்க்குறதுக்கு parupu vada போல் இருந்தாலும் இது parupu vada கிடையாது. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். வெளியில் மொறுமொறுப்பாகவும் உள்ள ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். தேங்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமான ருசியில் இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மொறுமொறுப்பான வடையை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன டம்ளரில் தான் அளந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். அதே டம்ளருக்கு அரை கப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போகிற வரைக்கும் இதை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது கூட மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு 2 மணி நேரத்துக்கு இது எல்லாத்தையுமே நல்லா ஊற விட்டுடுங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு சிறுபத்தம் பருப்பு அளந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவும் தண்ணி சேர்த்துட்டு இந்த சிறுபத்தம் பருப்பையும் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற விட்டுடுங்க. 2 மணி நேரத்துக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிடுங்க. கூடவே அரை டீஸ்பூன் காயப்பொடி, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தேங்காய் லைட்டாக பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப செவக்க விட்டுட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள், ஊற வச்சிருந்த அரிசி பருப்பு எல்லாமே அழகாக நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் 4 வத்தல், ஒரு துண்டு இஞ்சியை சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஊற வச்சிருந்த அரிசி பருப்பு உளுந்து எல்லாத்தையுமே தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்க்காமலும் செய்யலாம், சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நாம் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய், அதையும் சேர்த்துக்கோங்க. ஊற வச்சுருந்த சிறுபத்தம் பருப்பையும் தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 கொத்து கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் சேர்த்திருந்த உப்பு எல்லா மாவுலேயும் கலந்து வரணும். அதுக்காக இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நமக்கு வடை மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போது ஒரு இலையை எடுத்துட்டு அதில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க வடை மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு ரவுண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற இலை தேக்கு இலை, நீங்கள் வாழை இலை கிடச்சுன்னா அதில் கூட செய்யலாம். இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்சிருக்க வடையை எண்ணெயில் சேர்த்துடுங்க.
ஒவ்வொரு வாட்டியும் வடையை தட்டும்போது லைட்டாக இலையில எண்ணெயை தடவிக்கோங்க. அப்போ தான் இலையில வந்து வடை ஒட்டாமல் அந்த எண்ணெயில் அழகாக போய் சேரும். பாருங்கள், அந்த சைடில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் தட்டி விட்டிங்கன்னா ஈஸியாக போயிடும். எல்லா வடையுமே பொரிஞ்சிட்டு தானாக எழுந்து மேலே வரும். ஒரு பக்கம் செவந்ததும் அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. இது போல் எடை எடையாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக வரும். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே வடையை தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் சேர்க்கறது மாதிரியே இந்த சைடு வாக்கில் இருந்து நீங்கள் போட்டிங்கன்னா கையிலையும் எண்ணெய் தெரிக்காது, ரொம்பவே ஈஸியாக போடலாம். இந்த மாதிரி வடை ஷேப்லேயும் நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா போண்டா மாதிரி உருட்டியும் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். போண்டா மாதிரி உருட்டி போட்டு பொரிச்சு எடுக்கிறதா இருந்தால் தீயை குறைச்சி வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே சூப்பராக வெந்து வரும். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக Thavala Vada எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். சூடாக சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். தேங்காய் சட்னி கூட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.